அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதிகம் நன்மை தரக்கூடிய எளிமையான 10 திக்ருகளை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். சுபஹானல்லாஹ் பொருள் அல்லாஹ் தூயவன். சிறப்பு: சுபஹானல்லாஹ் என்று 100 முறை கூறினால் அவருக்கு 1000 நன்மைகள் எழுதப்படுகின்றன அல்லது அவருடைய 1000 தவறுகள் அழிக்கப்படுகின்றன. அல்ஹம்துலில்லாஹ் பொருள் எல்லா புகழும் இறைவனுக்கே. சிறப்பு: நன்மை மற்றும் தீமையை நிறுத்தக்கூடிய தராசை நிரப்பக்கூடியதாகும். அல்லாஹு அக்பர் பொருள் அல்லாஹ் மிக பெரியவன். சிறப்பு: ஒவ்வொரு வார்த்தைக்கும் தர்மம் செய்த நன்மை கிடைக்கும். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி பொருள் அல்லாஹ் தூயவன், எல்லா புகழும் இறைவனுக்கே. சிறப்பு: வானங்கள் மற்றும் பூமிகள் இடையே இடத்தை நிரப்பக்கூடிய அளவிற்கு நன்மைகள் கொண்டதாகும். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி பொருள் அல்லாஹ் தூயவன் என போற்றி புகழ்கிறேன். சிறப்பு: ஒரு நாளில் 100 முறை இதை கூறினால் கடல் நுரையளவு பாவங்கள் இருந்தாலும் மன்னிக்கப்படுகின்றன. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் பொருள் கண்ணியமிக்க அல்லாஹ்வை துதிக்கிறேன், அவனை போற்றி புகழ்கிறேன். சிறப்பு: நன்மை தீமை நிறுத்தப்படும் மீசான் தராசில் கனமானது, அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமானது. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தையிபன் முபாரக்கன் ஃபீஹி பொருள் தூய்மையும் வளமும் வாய்ந்த அல்லாஹ்வுக்கே புகழனைத்தும். சிறப்பு: 12 வானவர்கள் இறைவனிடம் கொண்டு செல்ல போட்டி போடும் அளவுக்கு நன்மை நிறைந்தது. அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹு வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு பொருள் அல்லாஹ்வை தவிர வேறு இறைவனில்லை என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் அடியாரும் ஆவார். சிறப்பு: சொர்க்கத்தின் 8 வாசல்களும் திறக்கப்படுகின்றன. அதில் அவரவர் விரும்பும் வாசலில் நுழைந்து கொள்ளலாம். அல்லாஹு அக்பர் கபீரா வல் ஹம்துலில்லாஹி கசீரா வ சுபஹானல்லாஹி புக்ரத்தவ் வ அசீலா பொருள் அல்லாஹ் மிகப்பெரியவன் என பெருமைப்படுத்துகிறேன், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரியது என போற்றுகிறேன், அவன் பரிசுத்தமானவன் என காலையிலும் மாலையிலும் துதிக்கிறேன். சிறப்பு: இதற்காக வானத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன, இறையருள் கிடைக்கின்றன. குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹுஸ் சமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹத். சிறப்பு: குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா ஓதினால் குர்ஆனை 1/3 ஓதியதற்கு ஈடாகும்.